மயிலாடுதுறை மாவட்டம் மாமாக்குடியில் கோமலாம்பிகை என்னும் தோப்பிடையாள் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தினை ஒட்டி பச்சை காளி பவளக்காளி ஆட்டம் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் நடந்தது. இதனையொட்டி 4 கால அபிஷேக ஆராதனையும் கரகம் புறப்பாடும் நடந்தது. அப்போது பச்சை காளி பவளக்காளி காளி வேடம் அணிந்து காளியாட்டம், பால் காவடி, அலகு காவடி, பறவை காவடி உள்ளிட்ட காவடிகளுடன் அக்ரஹார குளக்கரையிலிருந்து கோவிலை சுற்றியுள்ள வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோமலாம்பிகை என்னும் தோப்பிடையாள் அம்மனுக்கு பால், தேன், இளநீர், பன்னீர், விபூதி, சந்தனம் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் நடந்தது. இதையொட்டி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறையாறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊர் கிராம மக்கள் செய்திருந்தனர். இதில் சிறுவர்கள் காவடி எடுத்து வந்து உற்சாக பக்தி ஆட்டத்துடன் வந்தனர். இதனை பார்த்த பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். இதில் கோலாட்டமும் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மறையூர் கிராமத்தில் அமைந்துள்ளது மிக பழமையான மகா மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் காப்பு கட்டிய பக்தர்கள் விரதமிருந்து பால்குடம், அலகு காவடி எடுத்து வீதி உலா வந்தனர். பின்னர் கோவில் எதிரில் எழுந்தருளி அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு முன்பாக அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். இத்தீமிதி திருவிழாவை காண ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் கூடி தீமிதியை கண்டு களித்து மகா மாரியம்மனின் அருளை பெற்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் ஏரிக்கரையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்து மாரியம்மனுக்கு 27ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ புத்து மாரியம்மன் வெள்ளி கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பூக்கரகத்திற்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பூங்கரகத்துடன் பெண்கள் தங்கள் தலையில் கூழ்பானையை சுமந்து வீதி வலம் வந்து ஆலயத்தை வந்தடைந்தனர். மேலும் ஸ்ரீ புத்து மாரியம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கூழ்வார்த்தல் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்து சிங்கவரம் கிராமத்தில் மலை மீது ஸ்ரீ அரங்கநாத பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இது பல்லவர் கால குடவரை கோவிலாகும். இக்கோவிலில் ஒவ்வொரு வருடமும் பிரம்மோற்சவ விழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். வழக்கம் போல இந்த ஆண்டு பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனை முன்னிட்டு காலையில் மூலவர் அரங்கநாதர் சுவாமிக்கும் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாதர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் உற்சவ மண்டபத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளுடன் மந்திரங்கள் முழங்க கொடியேற்றம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து 10 நாள் திருவிழாவில் சுவாமி சிம்ம வாகனத்திலும் ஹனுமந்த வாகனத்திலும் சேஷ வாகனத்திலும் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் வரும் 28ஆம் தேதியில் சுவாமி ரங்கநாதர் கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். விழாவின் முக்கிய திருவிழா வரும் 30ஆம் தேதி திருத்தேர் வடம்பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இன்று நடைபெற்ற கொடியேற்று நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் மேலாளர் மணி, உபயதாரர்கள் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி, இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலர் சூரிய நாராயணன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் குணசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர் பராசக்தி தண்டபாணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கநாதன், மேலாச்சாரி ஒன்றிய கவுன்சிலர் ரவி, ஸ்ரீராம் ரங்கராஜ், கோவில் உதவியாளர் இளங்கீர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வானதிராஜபுரம் காந்தி நகரில் அமைந்துள்ளது கிராம தெய்வமான பாவாடை ராயன் அங்காள பரமேஸ்வரி ஸ்ரீ சர்வசக்தி மகா மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலய வைகாசி திருவிழாவினை முன்னிட்டு காப்பு கட்டி விரதமிருந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பம்பை உடுக்கை முழங்க பால்குடம் எடுத்து வீதி உலா வந்தனர். வீதி உலாவின் போது Kuthalam Thunder Kids sports academy நிறுவனர் கரீம்கான் தலைமையில் மாணவ மாணவிகளின் சிலம்பாட்டம் நடைபெற்றது. காண்போரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. பின்னர் பால்குடம் கோவிலை அடைந்து பாவாடை ராயன் அங்காள பரமேஸ்வரி மற்றும் ஸ்ரீ சர்வசக்தி மகா மாரியம்மனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த பால்குட திருவிழாவை குலதெய்வக்காரர்கள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட கிராமவாசிகள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள பிரண்டைக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் முருகன் கோவிலில் வைகாசி மாதத்தினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக நின்ற நிலையில் அருள் பாலிக்கும் முருகப்பெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், மாவு கரைசல், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு சந்தன காப்பு சாற்றி சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வெற்றிலை இலையில் அகல் விளக்கு தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டனை ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து மாலை வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் மூஷிக வாகனத்திலும் மற்றும் தட்சிணாமூர்த்தி ரிஷப வாகனத்திலும் மற்றும் வீரபத்ரர் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை ரெட்டனை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். தென்காசி மாவட்டம் சிவசைலம் அருள் தரும் ஸ்ரீ பரம கல்யாணி அம்பாள் சமேத அருள்மிகு சிவசைலநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மேற்கு நோக்கி அமைந்த இந்த திருத்தலத்தில் மூலவர் சிவசைலநாதர் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். சிவசைலம் அருகே உள்ள கீழாம்பூரில் அசரீரி வாக்குப்படி கிராமத்தின் நடுவில் உள்ள கிணற்றில் 4 கைகளுடன் ஸ்ரீ பரம கல்யாணி அம்பாள் கண்டெடுக்கப்பட்டு சிவசைலநாதருடன் சேர்ந்து அருள் பாலிக்கின்றார். சுதர்சன பாண்டிய மன்னனுக்கு ஜடாமுடியுடன் தரிசனம் காட்டி திருவிளையாடல் நடைபெற்ற இடம் ஸ்ரீ பரம கல்யாணி அம்பாள் கீழ ஆம்பூரில் கண்டெடுக்கப்பட்டதால் இவ்வூர் அம்பாளின் பிறந்த வீடானது. திருமணத்துக்கு பின் மறுவீடு காண்பது என்பது தமிழர் பழக்கத்திலிருந்து வரும் ஒரு நிகழ்வு. அதனை ஞாபகப்படுத்தும் வண்ணமாக ஒவ்வொரு ஆண்டும் சிவசைலநாதர் தேர் திருவிழா முடிந்ததும் பரம கல்யாணி அம்பாளையும் சிவசைலநாதரையும் கீழாம்பூருக்கு அழைத்து வந்து 3 தினங்கள் வசந்த உற்சவமாக நூற்றாண்டுகளாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு நிகழ்வாக இன்று காலை சிவசைலம் ஸ்ரீ சிவசைலநாதர் திருக்கோவிலில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. அபிஷேக மண்டபத்தில் ஸ்ரீ பரம கல்யாணி அம்பாள் சமேத அருள்மிகு சிவசைலநாதரை எழுந்தருள செய்ததும் எண்ணெய் காப்பு, மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர் என 16 வகையான வாசனை பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தட்டி சப்பரத்தில் சுவாமி அம்பாளை சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டதும் பக்தர்கள் மிகுந்த சந்தோஷத்துடன் மாப்பிள்ளை பெண்ணை கீழ ஆம்பூருக்கு பட்டண பிரவேசம் நடத்தினர். ஊர் எல்லையில் சுவாமி அம்பாளை வரவேற்க ஊரை திரண்டு வந்திருந்தது. தங்கள் வீட்டு பெண் மாப்பிள்ளையுடன் வருகின்றாள் என்று சந்தோஷத்துடன் வீடுகள் தோறும் ஆரத்தி எடுத்து பட்டு வஸ்திரங்கள் சாற்றி வரவேற்றனர். இன்றிலிருந்து 3 தினங்கள் சுவாமி அம்பாள் கீழ ஆம்பூரில் கொலுவிருந்து பக்தர்களை அருள் பாலிக்கின்றனர்.